பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற gobichettipalayam ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்குங்க, அதாவது விதவிதமான பாக்கு, பாக்கு பழம், பாக்கு காய்ங்க, வறண்ட பாக்கு காய், பச்சை பாக்கு காய், சாலி பாக்கு, ஆப்பி பாக்கு, வெட்டு பாக்கு, இது எல்லாமே வந்து ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன விலை கொள்முதல் ஆச்சு அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் முதன்முறை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடிங்க இந்த பாக்கு மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம gobichettipalayam பேருந்து நிலையத்தில் இருந்துங்க அடுத்த ஸ்டாப் கச்சேரி மேடுங்க, கச்சேரி மேடுக்கு அடுத்த ஸ்டாப் கள்ளிப்பட்டி பிரிவுங்க. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மண்டி செயல்பட்டு இருக்குதுங்க. வாங்க பாக்கு எவ்வளோ வரத்து என்ன விலைன்னு பார்க்கலாமுங்க. மொத்த பாக்கு வரத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு கிலோங்க. இதில் பச்சை பாக்கு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபா பத்து காசு வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க வறண்ட பாக்கு பழம் வந்துங்க, அதாவது வறண்ட பாக்காயின்னு சொல்லுவாங்க, இல்லை பழத்தை வந்து காய போட்டு கொண்டு வந்திருப்பாங்க. அது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக நூற்றி எண்பது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி பத்து ரூபா முப்பத்தாறு காசு வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பாக்கு பழம்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க இப்போ நீ பார்க்க போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சராசரி விலை தாங்க. சாலி பாக்குங்க சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நானூற்றி முப்பது ரூபாங்க. அடுத்தபடியாங்க ஆப்பி பாக்குங்க சராசரி விலை ஒரு கிலோ நானூறுரூவாங்க. அடுத்தது வெட்டுப்பாக்கு ஒரு கிலோ சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் பாக்கு விற்பனை செய்ய வர்ற விவசாயிகள்ங்க நீங்கள் வரும்போது உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதே மாதிரி வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலுங்க, அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கூட தெளிவாக தெரியுற மாதிரி எடுத்துருங்க. இந்த தகவலை மறக்காமல் எல்லா பாக்கு சாகுபடி விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.